விலங்கியல்ல சார்ல்ஸ் ஹென்றி டர்னருடைய மிக முக்கியமான சாதனைகள் என்னென்னன்றதை பார்க்கலாம். சார்ல்ஸ் ஹென்றி டர்னர் அமெரிக்காவை சேர்ந்த ஒரு விலங்கியல் நிபுணர், பூச்சியியல் நிபுணர், கல்வியாளர் மற்றும் ஒப்பீட்டு உளவியலாளர். இவர் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழு பிப்ரவரி மூணு அன்னைக்கு யுனைடெட் ஸ்டேட்ஸோடைய ஒஹாயோவில் இருக்கிற சின்சினாட்டியில் பிறந்தாங்க. இவர் ஒரு ஆப்பிரிக்கன் அமெரிக்கன், அதாவது கருப்பினத்தை சேர்ந்தவர். இவர் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு ஸ்பைடர் சிலந்திகளை பற்றி ஆய்வு செய்ய தொடங்கியிருந்தாங்க. குறிப்பாக சிலந்திகளானது எல்லா இடங்கள்லையும் ஒரே மாதிரி வலை பின்னுதா அல்லது இடத்துக்கு ஏற்றவாறு ஒவ்வொரு மாதிரி வலையமைப்பை மாற்றி அமைக்குதான்றதை தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு முக்கியமான பரிசோதனையை இவர் மேற்கொள்ள தொடங்கியிருந்தாங்க. அந்த பரிசோதனைக்காக முதல்ல இவர் கேலரி ஸ்பைடர்ஸ் என்ற ஒரு வகையான சிலந்திகள் வலை பின்னக்கூடிய இடத்துக்கு இடையில இடையூறை ஏற்படுத்தினாங்க. உதாரணமாக இந்த குறிப்பிட்ட இடத்துல சிலந்திகள் வலை பின்னும் அப்படின்னா இந்த குறிப்பிட்ட இடத்துக்கு இடையில ஏதாவது ஒரு பொருளை போய் வைக்கிறது. இப்படி பண்றதன் மூலமா சிலந்திகள் வந்து அந்த இடையூறை பொருட்படுத்தாம ஒரே மாதிரி வலை அமைக்குதா அல்லது அந்த இடையூறை பொருட்படுத்தி அந்த இடையூறுக்கு ஏற்ற மாதிரி வலை அமைப்பை மாற்றி அமைக்குதான்றதை தெரிஞ்சுக்கிறதன் மூலமா சிலந்திகளினுடைய வலை பின்னக்கூடிய தன்மைகளை புரிஞ்சிக்க முடியும். அதுக்காக இவர் வந்து இந்த ஒரு எக்ஸ்பிரிமெண்ட்டை பண்ணாங்க. இந்த ஒரு எக்ஸ்பிரிமெண்ட்டோடைய முடிவில் ரொம்ப ஒரு ஆச்சரியமான விஷயத்தை சார்ல்ஸ் ஹென்றி டர்னர் வந்து கண்டறிஞ்சாங்க. அதாவது சிலந்திகளானது அந்த இடையூறை பொருட்படுத்தி அதுக்கேற்ற மாதிரி வலையமைப்பை மாற்றி அமைச்சிருந்தது. உதாரணத்துக்கு அந்த இடையூறு இல்லைன்னா ஒரு மாதிரி வட்டமாக வந்து வலை பின்னுது அப்படின்னா இப்போ அந்த இடையூறு இருக்கும்போது அந்த வட்டமாக வலை பின்னாமல் அந்த இட அமைப்புக்கு ஏற்ற மாதிரி அந்த இடையூறை பொருட்படுத்தி அதுக்கேற்ற மாதிரி வலையமைப்பை மாற்றி அமைச்சிருந்தது. இதன் மூலமாக சிலந்திகளினுடைய வலையமைப்பு தன்மையை சார்ல்ஸ் ஹென்றி டர்னர் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ சிலந்திகள் வெறும் இன்ஸ்டிங்க்டை மட்டும் வச்சு ஒரே மாதிரி எப்பவும் போல வலை பின்னாது, இட அமைப்புக்கு ஏற்ற மாதிரி வலையமைப்பை மாற்றி அமைக்கவும் செய்யும் அப்படின்னு சார்ல்ஸ் ஹென்றி டர்னர் கண்டறிஞ்சாங்க. அதை கண்டறிஞ்சது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு psychological notes upon the gallery spiders, அதாவது psychological notes upon the gallery spider illustrations of intelligent variations in the construction of the web அப்படின்ற டைட்டிலில் அந்த ஒரு ஒர்க்கை சார்ல்ஸ் ஹென்றி டர்னர் வந்து வெளியிட்டாங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு ஒர்க்காக இருந்தது. ஏன்னா அது நாள் வரைக்கும் சிலந்திகளினுடைய வலையமைப்பு தன்மை பற்றி அந்த அளவுக்கு வந்து புரிதல் இல்லை. அந்த புரிதலை இவர் தான் ஏற்படுத்தினாங்க. இதுக்கப்புறமா சார்ல்ஸ் ஹென்றி டர்னர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரமாம் ஆண்டுகளுக்கு பிறகு எறும்புகளை பற்றி ஆய்வு செய்ய தொடங்கியிருந்தாங்க. குறிப்பாக ஆண்ட்ஸ் பிஹேவியர், எறும்பு எறும்புகளினுடைய நடத்தை பற்றி இவர் வந்து ஆய்வு செஞ்சு வந்தாங்க. அந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் எறும்புகள் வந்து அது அதனுடைய இன்ஸ்டிங்க்டை வந்து ரிலே பண்ணியிருக்கு, அதாவது அதனுடைய உள்ளுணர்வை சார்ந்திருக்கு. ஒரு அது அதனுடைய கூட்டிலிருந்து ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா அது உள்ளுணர்வு சொல்கிறபடி அது ஒரு இடத்துக்கு போயிட்டு அடுத்து மறுபடியும் அந்த இடத்த வந் வந்தடைஞ்சிரும் அப்படின்னு அந்த மாதிரி அந்த ஒரு விஷயம் வந்து நம்பப்பட்டு வந்தது. ஆனால் சார்ல்ஸ் ஹென்றி டர்னர் வந்து எறும்புகளை ஆய்வு செய்கிறதன் மூலமாக அது அப்படி கிடையாது, எறும்புகளினுடைய நடத்தை வந்து வித்தியாசமானது அப்படின்றத உணர்ந்தாங்க. எப்படின்னா எறும்புகள் வந்து வெறும் அதனுடைய உள்ளுணர்வு சார்ந்து மட்டும் இல்லாமல் அது வந்து இன்னும் சில விஷயங்களை சார்ந்து இருக்கு. குறிப்பாக இப்போ எறும்புகள் வந்து இந்த கூட்டுல இருந்து வெளியேறி உணவு தேடி வேற ஒரு இடத்துக்கு போகுது அப்படின்னா அது போகும்போதே போகிற பாதையில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து அடையாளங்கள் எல்லாத்தையுமே வந்து குறிப்பாக எடுத்துக்கிட்டே போகும். உதாரணத்துக்கு போகக்கூடிய வழிகளில் இருக்கக்கூடிய வாசனைகள் அதை வந்து நுகர்ந்து பார்த்துட்டே போவோம். அதுக்கப்புறமா போகக்கூடிய இடங்கள்ல இருக்கக்கூடிய கற்கள், அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய குச்சிகள், இலைகள், இது எல்லாத்தையுமே வந்து கவனிச்சுக்கிட்டே போவோம், அப்சர்வ் பண்ணிகிட்டே போவோம். அதுக்கப்புறமா இன்னும் பல விஷயங்கள், அது போகக்கூடிய பாதையில் இருக்கக்கூடிய டெம்பரேச்சர், அதுக்கப்புறம் அதனுடைய வெளிச்சம், எந்த அளவுக்கு வெளிச்சம் இருக்குது, ஸோ இந்த மாதிரி அதனால் சில விஷயங்களை வந்து உணர முடியும். ஸோ அப்படி எல்லாத்தையும் உணர்ந்துக்கிட்டே தான் போவோம். போயிட்டு திரும்பி வரும்போது அது பார்த்த பாதையில் என்னெல்லாம் இருந்ததோ, பார்த்தது அப்படின்னா கண்ணால் பார்க்கறது கிடையாது, அது கவனிச்சது, அது என்னெல்லாம் கவனிச்சதோ, உதாரணத்துக்கு அந்த ஸ்மெல்லு என்ன வாசனை இருக்குது, அதே மாதிரி எந்த மாதிரி கற்கள், இலைகள், குச்சிகள் எங்கெங்கே விழுந்திருந்தது, அதே மாதிரி அந்த இடத்தில் இருக்கக்கூடிய வெப்பநிலை எல்லாத்தையுமே வந்து சரியாக உணர்ந்து வச்சிருக்கிறனால அது திரும்பி வரும்போது எந்த பாதையில் அது க கவனித்த விஷயம் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அதே பாதையில் எறும்புகள் வந்து வந்து மறுபடியும் அதனுடைய கூட்டை அடையும். ஸோ இந்த ஒரு விஷயத்தை சார்ல்ஸ் ஹென்றி டர்னர் தான் கண்டறிஞ்சாங்க. இது மட்டும் இல்லாமல் சார்ல்ஸ் ஹென்றி டர்னர் வந்து எறும்புகளினுடைய கைரேட்டிங் மூமெண்ட் அப்படின்ற ஒரு வகையான இயக்கத்தையும் கண்டறிஞ்சாங்க. அதாவது எறும்புகளானது வெகு தூரம் பயணம் பண்ணிட்டு திரும்பி அதனுடைய கூட்டை வந்து அடையும் போது அது ஒரு மாதிரி வட்டமிட்டுக்கிட்டே சர்க்கிள் மாதிரி பண்ணிட்டே வந்து அதனுடைய இடத்த வந்து வந்தடையுது. அதாவது இப்போ இங்கே கூடு இருக்குது அப்படின்னா இந்த கூட்டுக்கு நேராக அப்படியே லைனாக அந்த அதனுடைய கூட்டை வந்து அடையாமல் ஒரு மாதிரி இப்படி சர்க்கிள் ஆகிட்டே வந்து அதனுடைய கூட்டை வந்தடையுது அப்படின்னு சார்ல்ஸ் ஹென்றி டர்னர் தான் கண்டறிஞ்சாங்க. அதுக்கப்புறம் இது எதனால் அப்படின்னு பிற்காலத்தில் கண்டறியப்பட்டது. இதுக்கு சில காரணங்கள் இருக்குது. அதில் முக்கியமான ரெண்டு காரணங்கள் என்னன்னா, ஒன்று ஆபத்தை உணர்றது. அதாவது இங்கே தான் கூடு இருக்குது அப்படின்னா இதை சுற்றி என்ன ஆபத்து இருக்குது அப்படின்றத பார்த்துக்கிட்டே வந்து எறும்பு எறும்புகள் வந்து வருது. அதன் மூலமாக கூட்டில் வந்து ஓரளவுக்கு நிம்மதியாக இருக்க முடியும். இது ஒன்று. இன்னொன்று வந்து இந்த கூட்டுக்கு வந்து இப்படி இப்படி வட்டமிட்டுக்கிட்டே வர்றதன் மூலமாக அது வரக்கூடிய பாதையை வந்து அகலப்படுத்த முடியும். அதாவது இப்போ இங்கே கூடு இருக்குது, இங்கேருந்து ஸ்ட்ரைட் லைனில் அப்படியே கூட்டை வந்து எறும்புகள் அடையுது அப்படின்னா அப்போ இந்த ஸ்ட்ரைட் லைன் இந்த ஒரு ஸ்ட்ரைட் லைன் வந்து ஒரு குறுகிய பாதை, ஒரு அந்த அகலம் வந்து ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். அப்போ அந்த குறுகிய அந்த பாதைக்கு இடையில ஏதாவது ஒரு கல்லோ வேற ஏதாவது ஒன்று வந்து விழுந்து அதை தடுத்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் அதை கடந்து மறுபடியும் அதே ஸ்ட்ரைட் லைனை வந்து அடையிறது அப்படின்றது ரொம்ப சவால் நிறைந்த ஒன்றாக இருக்கும். அதனால எறும்புகள் வந்து இப்படி வட்டமிட்டுக்கிட்டே அந்த பாதையை அகலப்படுத்திட்டே போனால் குறிப்பிட்ட இடத்துல கல் வந்து விழுந்திருந்தாலும் அந்த கல்லையும் தாண்டி அந்த பாதை வந்து அகலமாக இருக்கிறனால எந்த பாதையில் போனால் அதனுடைய கூட்டை அடைய முடியும் அப்படின்னு எறும்புகள்னால உணர முடியும். ஸோ அதனால அது அப்படியே போய் அதனுடைய இடத்த அடைஞ்சிரும். அதே மாதிரி அதுவே கூட சில வாசனைகளை வந்து விட்டு சென்றுட்டே போகும். அப்போ அதுக்கு பின்னாடி வரக்கூடிய எறும்புகள் அதை பின்தொடர்றதுக்கு சரியாக இருக்கும். அதுக்காக அதை அப்படி செய்யுது. ஸோ இந்த எல்லா விஷயங்களும் கண்டறியப்பட்டது. அதுக்கு அடித்தளமிட்டது சார்ல்ஸ் ஹென்றி டர்னர் தான். ஸோ இந்த ஒரு ஜைராட் அந்த ஒரு கைரேட்டிங் மூமெண்ட் அதை இவர் கண்டறிஞ்சனால பிரான்ஸை சேர்ந்த சில விஞ்ஞானிகள் டேர்னர்ஸ் சர்க்கிள் டேர்னர்ஸ் சர்க்கிள் அப்படின்னு அந்த கைரேட்டிங் மூமெண்ட்டுக்கு பேரிட்டாங்க, இவரை கௌரவிக்கும் விதமாக சார்ல்ஸ் ஹென்றி டர்னருடைய பேரில். அதுக்கப்புறம் சார்ல்ஸ் ஹென்றி டர்னர் இன்னொரு ஒரு விஷயம் பண்ணாங்க. அதாவது எறும்புகள், சில எறும்புகளை வெவ்வேறு இடத்துல பிரித்து வச்சாங்க. உதாரணத்துக்கு நடுவில் வந்து தண்ணி ஊற்றிட்டு, தண்ணி ஊற்றின பிறகு சின்ன சின்ன தீவு மாதிரி சின்ன சின்ன கல்லை போட்டுட்டு ஒவ்வொரு கல்லையும் ஒவ்வொரு எறும்புகளை வந்து வச்சிடுறது. அதாவது கல் அப்படின்னா வெறும் கல் கிடையாது, ஒரு பெரிய ஒரு நிலப்பரப்பு. அந்த நிலப்பரப்பில் ஒரு குறிப்பிட்ட இடத்துல இவர் வந்து தண்ணி ஊற்றிடுறாங்க. ஊற்றிட்டு அதை சில இடத்துல பள்ளமாக்கிட்டு சில இடத்துல மேடாக்கிட்டாங்க. ஸோ இப்படி இவர் வந்து பண்ணனால அது ஒரு சின்ன சின்ன தீவு மாதிரி ஆகிருச்சு. இப்போ அதாவது எறும்புகளுக்கு அது சின்ன சின்ன தீவு மாதிரி ஆகிருச்சு. இப்போ இவர் வந்து ஒவ்வொரு எறும்புகளையும் ஒவ்வொரு இடத்துல வச்சுட்டாங்க. இப்போ உதாரணத்துக்கு இங்கே வந்து ஒரு இடம் இருக்குது, இங்கே பள்ளம் இருக்குது, அந்த பள்ளத்துக்கு இடையில அங்கங்கே வந்து மேடு இருக்குது. அந்த அங்கங்கே இருக்கக்கூடிய மேட்டில் வந்து எறும்புகளை தனித்தனியாக வச்சுட்டாங்க. இப்போ என்ன பண்ணுது எறும்புகள் அப்படின்னு பார்த்தாங்க. அப்போ எறும்புகள் வந்து அது கிடைக்கக்கூடிய குச்சி இலையெல்லாம் பயன்படுத்தி எப்படியாவது ஒரு பாலம் கட்டி அதுலேருந்து வேற ஒரு இடத்துக்கு இந்த பள்ளத்தை தாண்டி இன்னொரு பக்கம் போய் எல்லாரும் ஒன்று சேர்ந்துடணும் அப்படின்னு எறும்புகள் வந்து பாடுபட்டது. ஸோ எறும்புகளுக்கு அவேர்னஸ் இருக்குது. அது வந்து என்ன விஷயம் பண்ணுது, ஒரு பாலம் கட்டுது அப்படின்னா சும்மா அது வந்து ஒரு இலையை வச்சு அதே மாதிரி ஒரு குச்சியை வச்சு பாலம் கட்டி விளையாடலை. அது ஆபத்தாக உணரக்கூடிய இடத்துல இருந்து பாலம் கட்டினா மட்டும்தான் வேற ஒரு இடத்துக்கு போக முடியும் அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தை விழிப்புணர்வாக தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஒரு விஷயத்தை பண்ணுது அப்படின்றதையும் சார்ல்ஸ் ஹென்றி டர்னர் கண்டறிஞ்சாங்க. ஸோ எறும்புகள் பற்றி கண்டறிஞ்ச இந்த மூன்று விஷயங்களையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு the homing of ants and experimental study of ant behaviour அப்படின்ற டைட்டிலில் ஒரு ஒர்க்காகவே எழுதி வெளியிட்டாங்க. அதுக்கப்புறமா சிலந்திகள் அந்த சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு இவர் வந்து சிலந்திகள் சார்ந்து இன்னொரு ஒரு ஒர்க்கையும் வெளியிட்டாங்க. அதில் வந்து சிலந்திகள் ஒரு விஷயத்தை ட்ரையல் பண்ணி எரர் பண்ணி பழகுதா அப்படின்னு சொல்லி பார்த்தாங்க. உதாரணத்துக்கு ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து அது வலை பின்னுது அப்படின்னா அந்த வலையை போய் இவர் வந்து அப்படியே அதை வந்து சேதப்படுத்துறது, மறுபடியும் அது அதே இடத்துல வலை பின்னுது அப்படின்னா மறுபடியும் சேதப்படுத்துறது. இப்படி தொடர்ந்து பண்ணுறதன் மூலமாக இப்போ இங்கே வலை பின்னுனா மறுபடியும் சேதப்படுத்தப்படும் அப்படின்னு சிலந்திகள் தெரிஞ்சுக்கிட்டு அது வேற இடத்த நோக்கி போனது. அப்போ அது வந்து ஒரு விஷயத்தை பண்ணிட்டு அதை வந்து கற்றுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி லேர்ன் பண்ணி அதுக்கப்புறம் அது மாற்றி அமைச்சுக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இவர் கண்டறிஞ்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் இதே மாதிரி கரப்பாம்பூச்சிகளை வச்சு இவர் ஒரு முக்கியமான ஆய்வை செஞ்சாங்க. அந்த ஆய்வு என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட ஒரு பாதை ரொம்ப வந்து வளைஞ்சு இளைஞ்சு போகிற மாதிரி ஒரு பாதையில் வ கரப்பாம்பூச்சியை போய் வச்சுட்டாங்க. அது ஒரு அப்ராட்டஸ் தான், ஒரு கருவி இவரே உருவாக்கியிருந்தாங்க. அந்த அமைப்பு ஒரு பெருசாக இருக்கும், அதில் வந்து நிறைய வ வழிகள் இருக்கும். ஆனால் ஒரு வழியில் வெளியே வந்தால் தான் வெளியே கரெக்டாக வந்து வர முடியும். அந்த மாதிரி ஒரு அப்ராட்டஸ் அதில் வந்து கரப்பாம்பூச்சியை போட்டுட்டாங்க. இப்போ கரப்பாம்பூச்சி வந்து முதல் முறை அதிலிருந்து வெளி வர்றதுக்கு ரொம்ப சிரமப்பட்டது. ஒரு குறிப்பிட்ட பாதையில் போயிட்டு இது தவறான பாதையாக இருக்குது அப்படின்னு திரும்பி வந்துட்டு வேற ஒரு பாதைக்கு போகிறது. அதுக்கப்புறம் இதுவும் தவறாக இருக்கே அப்படின்னு திரும்பி வந்து வேற ஒரு பாதைக்கு போய் இப்படி தப்பு பண்ணி தப்பு பண்ணி கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் சரியான பாதையை கரப்பாம்பூச்சி கண்டறிஞ்சு வெளியே வந்தது. இப்போ வெளியே வந்த உடனே மறுபடியும் அந்த கரப்பாம்பூச்சியை தூக்கி சார்ல்ஸ் ஹென்றி டர்னர் வந்து மறுபடியும் அதே அப்பராட்டஸுக்குள்ளே போட்டாங்க. இப்போ மறுபடியும் இதே மாதிரி தப்பு பண்ணுதா அப்படின்னு பார்த்தாங்க. ஆனால் அப்போ அந்த முறை கரப்பாம்பூச்சி அதே தப்பை பண்ணலை. அந்த தப்பை பண்ணாமல் அது எந்த வழியாக வெளியே வந்ததோ அந்த வழியை சரியாக தெரிஞ்சுக்கிட்டு ஒரே வ ஒரே முறையிலேயே அந்த வழி அந்த வழியிலிருந்து கரப்பாம்பூச்சி வந்து வெளியே வந்துருச்சு. இப்போ சார்ல்ஸ் ஹென்றி டர்னர் என்ன நினச்சிட்டாங்கன்னா, அது வந்து லெஃப்ட் ரைட்டு எப்படி போகணும் அப்படின்னு அந்த பாதையை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதனை தெரிஞ்சு வச்சிருச்சு. அதனால அந்த ஒரு அப்பராட்டஸ்ல இருந்து எளிமையாக அது வெளியே வந்துருச்சு. இப்போ இந்த அப்பராட்டஸை மாற்றி அமைச்சிருவோம் அப்படின்னு சொல்லி இப்போ அதே பாதையை பசில் மாதிரி வேற வேற பக்கம் திருப்பி வச்சுட்டாங்க. இப்போ வேற வேற பக்கம் திருப்பி வச்சுட்டனால இப்போ பழையபடி இது வந்து லெஃப்டில் போய் ரைட்டில் போய் லெஃப்டில் போனால் வழி வந்துடும் அப்படின்னா, இப்போ லெஃப்டில் போய் ரைட்டில் போய் லெஃப்டில் போனால் வழி வராது. ஸோ அந்த மாதிரி இவர் வந்து அந்த பேட்டர்னையே மாற்றி அமைச்சிட்டு மறுபடியும் அந்த கரப்பாம்பூச்சியை உள்ளே போட்டாங்க. ஆனால் இந்த முறை அது கரெக்டாக எந்த வ வழியில் வரணுமோ அந்த வழி வழியாக ரொம்ப வேகமாகவே வெளியே வந்துருச்சு. இது சார்ல்ஸ் ஹென்றி டர்னருக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா ஆரம்பத்தில் ஒரு முறை வந்து அது தப்பு பண்ணி தப்பு பண்ணி கற்றுக்கிட்டதுக்கப்புறம் அது மறுபடியும் ரெண்டாம் முறை போடும்போது அதுக்கு சரியாக தெரிஞ்சிருந்தது, ஏற்கனவே லெஃப்ட் ரைட்டு போனால் வெளியே வந்துடலாம் அப்படின்னு. ஆனால் இப்போ அவர் வந்து பேட்டர்னை மாற்றிட்டாங்க. ஆனால் இப்படி இருந்த போதும் கரப்பாம்பூச்சி கரெக்டாக வெளியே வந்துருச்சு. அது எதனால் அப்படின்னு இவர் வந்து தொடர்ந்து அந்த பரிசோதனையை மேற்கொண்டாங்க. அப்போ தான் ஒரு விஷயத்தை கண்டறிஞ்சாங்க. காக்ரோசஸ் இந்த இந்த கரப்பாம்பூச்சிகள் வந்து வெறும் லெஃப்ட் ரைட்டில் போனால் வெளியே வந்துடலாம் அப்படின்னு அந்த மாதிரி மட்டும் பாதையை பார்க்காம இது மொத முறை ட்ரையல் பண்ணி எரர் பண்ணும்போது, அதான் மொத முறை ஒரு பாதையில் போய் அது தப்பாகும்போது அது என்ன பண்ணுதுன்னா எதனால் தப்பாகுது அப்படின்றத உணர்ந்திருந்தது. உதாரணத்துக்கு ஒரு பாதையில் போய் அது இருட்டாக இருந்தது அப்படின்னா அப்போ இந்த வழியில் நம்ம போகக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தை கரப்பாம்பூச்சி தெரிஞ்சிருந்தது. அதே மாதிரி எந்த பாதையிலிருந்து வெளிச்சமும் காற்றும் வருதோ அந்த பாதையிலிருந்து தான் வெளியே போகணும் அப்படின்றது தெரிஞ்சிருந்தது. இதனால தான் பேட்டர்னை மாற்றி அமைச்சா கூட எந்த பாதையில் வெளிச்சம் இருக்குது, எந்த பாதை வழியாக காற்று வருது அதை தெரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக அது வந்து அந்த ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு கரப்பாம்பூச்சி வெளியே வந்தது. அதே மாதிரி வாசனையை கூட அடிப்படையாக வச்சு அது வந்து வெளியே வந்தது. ஸோ கரப்பாம்பூச்சி உட்பட பூச்சிகள் வந்து ட்ரையலும் பண்ணும் எரரும் பண்ணும், தப்பு பண்ணி எரர், அதாவது ஒவ்வொரு முறை தப்பு பண்ணி ஆனால் அது வந்து கற்றுக்குது அப்படின்ற ஒரு விஷயத்த சார்ல்ஸ் ஹென்றி டர்னர் வந்து கண்டறிஞ்சாங்க. ஸோ பூச்சிகள் வெறும் கரப்பாம்பூச்சி மட்டும் இல்லாமல் கரப்பாம்பூச்சி, சிலந்திகள், இறால்கள், நண்டுகள் அப்படின்னு எல்லாமே தப்பு பண்ணி கற்றுக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு இவர் தெரியப்படுத்தினாங்க. இது மிகப்பெரிய ஒரு விஷயமா இருந்தது. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு சார்ல்ஸ் ஹென்றி டர்னர் வந்து ஹனி பீஸ் தேனீக்களை வச்சு ஆய்வு செஞ்சாங்க. குறிப்பாக தேனீக்கள்னால கலர்ஸை வந்து பார்க்க முடியுதா அப்படின்னு இவர் தான் முதல்ல வந்து ஆய்வு செஞ்சாங்க. அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு பிளேட் வந்து எடுத்துக்கிட்டாங்க, ஒரு நீல நிற பிளேட்டு. அந்த ப்ளூ கலரில் இருக்கக்கூடிய பிளேட்டில் தேனை ஊற்றி அதுக்கப்புறம் வந்து அந்த ப்ளூ கலர் பிளேட்டை வச்சு தேனீக்களுக்கு வந்து உணவளித்தாங்க. இப்போ தேனீக்களுக்கு மறுபடியும் மறுபடியும் தொடர்ச்சியாக சில நாட்கள் தொடர்ந்து கிளாசிக்கல் கண்டிஷனிங் அப்படின்ற முறையில் அதே ப்ளூ கலர் பிளேட்டில் தேனை ஊற்றி ஊற்றி அதே இடத்துல வச்சாங்க. இப்போ தேனீக்கள் வந்து அந்த ப்ளூ கலர் பிளேட்டில் இருக்கக்கூடிய அந்த தேனை வந்து உறிஞ்சிட்டு போயிட்டே இருந்தது. இப்போ அதுக்கப்புறம் இவர் வந்து அதே ப்ளூ பிளேட்டை வேற ஒரு இடத்துல வச்சுட்டு அதை சுற்றி நிறைய கலர் கலர் பிளேட்ஸை வந்து வச்சுட்டாங்க. ரெட் கலர், அதுக்கப்புறம் வந்து எல்லோ கலர், க்ரீன் கலர் அப்படின்னு அடுத்தடுத்து எல்லாமே வச்சுட்டு எல்லாத்துலேயுமே வந்து நீரை நிரப்பிட்டு ப்ளூ கலரில் மட்டும் இவர் வந்து தேனை நிரப்பியிருந்தாங்க. இப்போ கரெக்டாக அந்த தேனி வந்து ப்ளூ கலரில் இருக்கக்கூடிய பிளேட்டில் இருக்கக்கூடிய தேனி தேனை தான் உறிஞ்சுது. இப்போ இவர் இன்னொரு விஷயம் பண்ணாங்க. இப்போ எல்லா பிளேட்டையுமே வந்து வச்சுட்டு எல்லா பிளேட்லையும் தண்ணியை மட்டும்தான், ப்ளூ கலர் பிளேட் உட்பட எல்லா பிளேட்ஸ்லையும் தண்ணியை மட்டும்தான் ஊற்றினாங்க. இப்போ என்ன பண்ணுது அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு. இப்போவும் தேனீக்கள் வந்து எவ்வளோ கலர்ஸ் உள்ள பிளேட்ஸ் வந்து எல்லா இடத்துலையும் இருந்தாலும் எந்த இடத்துல ப்ளூ கலர் பிளேட் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த பிளேட்டுக்கு வந்து உணவு இருக்கா, தேன் இருக்கா அப்படின்னு பார்த்தது. இதை வச்சு அப்போ தேனீக்களுக்கு ப்ளூ கலர் தெரியுது, அப்போ ப்ளூ கலரை வேறுபடுத்தி பார்க்க தெரியுது அப்படின்னா தேனீக்களுக்கு நிறம் தெரியுது அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தை இவர் வந்து கண்டறிஞ்சாங்க. இதை வந்து இவர் வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் மூலமாக நிறைய பேரை நிப்பாட்டி ஒரு ரெட் கா கார்ட் போர்டை வச்சு அதை வந்து விளக்கி காட்டலாம் அப்படின்னு பண்ணாங்க. ஆனால் அந்த ரெட் கலரை தேனீக்கள்னால சரியாக வந்து உணர முடியல. இதனால தேனீக்கள்னால நிறத்தை பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி விஞ்ஞானிகள் வந்து இவருடைய கூற்றை வந்து மறுத்துட்டாங்க. இது எதனால தேனீக்கள்னால அந்த ரெட் கார்ட் போர்டை வந்து பார்க்க முடியல அப்படின்னா, தேனீக்கள்னால ரெட் கலரையும் பிளாக் கலரையும் வந்து வேறுபடுத்தி பார்க்க தெரியாது. ரெட் கலரும் பிளாக் கலர் மாதிரி தான் தெரியும். அதனால தான் ரெட் கலரை அந்த தேனீக்களுக்கு தெரியல. அது கரெக்டாக அன்ஃபார்ச்சுனேட்டாக சார்ல்ஸ் ஹென்றி டர்னரும் ரெட் கலர் கார்ட்போர்டை தான் வந்து எடுத்து அந்த தேனீக்களுக்கு காமிச்சாங்க. அதனால அதுக்கு வித்தியாசம் தெரியல. இதுவே அவர் ப்ளூ கலர், எல்லோ கலர் அல்லது அல்ட்ரா வைலட், எல் க்ரீன் இது மாதிரி ஏதாவது கலரை வச்சுருந்தாருன்னா அது கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இந்த எல்லா கலர்ஸையும் அதனால் பார்க்க முடியும். ரெட் கலரை மட்டும் சரியாக அதுக்கு டிஃப்ரென்ஷியேட் பண்ணி பார்க்க தெரியாது. அதனால தான் அந்த எக்ஸ்பெரிமெண்ட் மட்டும் வந்து மற்றவங்களுக்கு அதை வந்து டெமான்ஸ்ட்ரேட் பண்ணும்போது அது ஃபெயிலியர் ஆச்சு. இதுக்கப்புறம் காரல் இவர் சார்ல்ஸ் ஹென்றி டர்னர் வந்து இன்னொரு ஒரு விஷயத்தையும் வந்து கண்டறிஞ்சாங்க. அதாவது இப்போ பிளேட்டு வந்து ரவுண்டு பிளேட்டு, அதுக்கப்புறம் சதுர பிளேட்டு, அதாவது ஸ்கொயர் ஷேப்பில், அதே மாதிரி ஸ்டார் ஷேப்பில் அப்படின்னு வெவ்வேறு ஷேப்பில் வந்து பிளேட்ஸை மாற்றி ஒரு குறிப்பிட்ட ஷேப்பில் மட்டும், உதாரணத்துக்கு ஸ்டார் ஷேப்பில் இருக்கக்கூடிய பிளேட்டில் மட்டும் வந்து தேனை வச்சு அதுக்கப்புறம் சில தேனீக்களுக்கு அந்த உணவை தினந்தோறும் கொடுத்து வந்தாங்க. இப்போ ஸ்டார் ஷேப்பில் இருக்கக்கூடிய அந்த ஒரு பிளேட்டில் மட்டும் அந்த அந்த தேனை வச்சு இவர் கொடுத்துட்டாங்க. இப்போ தேனே இல்லாமல் ஸ்டார் பிளேட்டு, அதுக்கப்புறம் இப்போ தான் ரவுண்டு பிளேட்டு, அதுக்கப்புறம் ஸ்கொயர் பிளேட்டு அப்படின்னு நிறைய பிளேட்ஸ் வந்து வச்சாங்க. எல்லாமே ஒரே கலரில் தான் இருக்கும், ஒரே சைஸில் இருக்கும். அதான் அதனுடைய அந்த பேட்டர்ன் வடிவம் மட்டும் மாறும். இப்போ கரெக்டாக அந்த தேனீக்கள் வந்து ஸ்டார் ஷேப்பில் இருக்கக்கூடிய பிளேட்டில் தான் போய் தேன் இருக்கா அப்படின்னு பார்த்துச்சு. அப்போ அப்போ தேனீக்கள்னால பேட்டர்ன்ஸையும் வந்து பார்க்க முடியுது, வடிவங்களையும் சரியாக கண்டறிய முடியுது அப்படின்னு இதன் மூலமாக சார்ல்ஸ் ஹென்றி டர்னர் வந்து வெளிப்படுத்தினாங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு இந்த காலகட்டத்தில் சார்ல்ஸ் ஹென்றி டர்னர் வந்து இந்த ஒரு விஷயத்தை பண்ணாங்க. ஸோ இது மாதிரி கலர் டிஸ்க்கு, கலர் பாக்ஸஸ்லாம் பயன்படுத்தி இன்னும் நிறைய விஷயங்கள் இவர் வந்து கலர் விஷன் இருக்கா, அதே மாதிரி இதனுடைய பேட்டர்னை இன்னும் நல்லா புரிஞ்சுக்க முடியுதா அப்படின்லாம் இவர் வந்து தொடர்ச்சியாக பார்த்தாங்க. இவ்வளோ விஷயங்களை இவர் வந்து பண்ணாங்க. இதுக்கப்புறம் சார்ல்ஸ் ஹென்றி டர்னர் வந்து பறவைகள் மற்றும் நண்டு, இறால் போன்ற அந்த வகையான விலங்குகள் அவைகளினுடைய மூளை பற்றி, மூளையினுடைய உடற்கூறியல் அமைப்புகள் பற்றி அது எப்படி கட்டமைப்பை கொண்டிருக்கு அப்படின்லாம் ஆய்வு செஞ்சாங்க. அதே மாதிரி சில அக்வாட்டிக் இன்வெர்டபிரேட்ஸ், அதாவது சில நீர்வாழ் உயிரினங்களினுடைய இனங்களையும் ஸ்பீசிஸையும் இவர் வந்து கண்டறிஞ்சாங்க. ஸோ இப்படி வெறும் பூச்சி பூச்சிகளினுடைய நடத்தை அப்படின்னு இல்லாமல் பறவைகள், விலங்குகள் அப்படின்னு மற்ற உயிரினங்கள் பற்றியும் இவர் ஆய்வு செஞ்சிருந்தாங்க. ஸோ இவ்வளோ விஷயங்கள் இவர் பண்ணதுக்கப்புறம் பிற்காலத்தில் தான் அதுக்கு ரெட் கலர் தெரியாது அப்படின்னு காரல் வான் ஃப்ரிஸ் அப்படின்ற ஒரு ஆஸ்திரியாவை சேர்ந்த எத்தாலஜிஸ்ட் அவர் வந்து கண்டறிஞ்சு கலர் விஷனை தேனீக்கள்னால பார்க்க முடியும் அப்படின்னு உறுதிப்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் தான் சார்ல்ஸ் ஹென்றி டர்னர் சொன்னது உண்மை அப்படின்னு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஸோ இப்பேற்பட்ட நபர் வந்து இறுதியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது காலகட்டத்தில் எழுபதுக்கும் மேற்பட்ட ரிசர்ச் பேப்பர்ஸ், ஆர்டிகல்ஸ்லாம் வெளியிட்டிருந்தாங்க. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரி பதினாலு அன்னைக்கு இவருடைய ஐம்பத்தாறு வயசுல சார்ல்ஸ் ஹென்றி டர்னர் வந்து இறந்து போயிட்டாங்க. ஸோ இவரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி சார்ல்ஸ் ஹென்றி டர்னருடைய ஃபுல் லைஃப் ஹிஸ்ட்ரி, இவர் என்ன ஒர்க் பண்ணாங்க, இவர் ஆப்பிரிக்கன் அமெரிக்கனாக இருந்தனால எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க அப்படின்னு எல்லாத்தையுமே நான் ஏற்கனவே ஃபுல் டீட்டெயிலாக பேசியிருக்கேன். அதை பார்க்குறதுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேன், கட்டாயமாக பாருங்கள். Thank you.